ஹலோ மக்களே, நம்மளோட பிரவீன் சார் இருக்கார் இல்லையா, மகாநதி டைரக்டர், அவரோட இன்னொரு ப்ராஜெக்ட்டு, அதுவும் இல்லாமல் கோபுல் வில்லேஜஸ் அவங்களோட இன்னொரு ப்ராஜெக்ட்டு, புது சீரியல் பயங்கரமாக வந்து லான்ச் ஆகிருக்கு. நேற்றுக்கு ஃபஸ்ட்டு எபிசோடே வந்து நம்ம பார்த்துருந்தோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டே வந்து பயங்கரமாக வந்து தெறிக்க விட்டாங்க. சூப்பராக ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு எபிசோடாக வந்து அமைஞ்சிருச்சு. கதை பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. நிறைய விஷயங்கள் அதில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இரு மருமகள்களின் கதை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பேர் நல்லாயிருக்கு. என்ன பேர் அப்படின்னா அழகே அழகு. அது எவ்வளோ அழகு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் எப்படி இந்த ஃபேமிலியை வந்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதாங்க. நம்ம டைரக்டர் சார் வந்து நிறைய விஷயங்கள் இதில் உள்ளே ஆட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாளே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? எல்லாருமே வந்து அந்தந்த வீட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறதானே. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீட்டில் நல்லபடியாக கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதாங்க. சூப்பராக இருந்தது சீரியல் பார்க்குறதுக்கு. நிஜமாகவே வந்து டைரக்டர் வந்து அழகான ஒரு கதையை, அழகான ஒரு கதாபாத்திரங்களை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். செம்ம.